வடமாகாணத்தில் இன்று அரச வைத்தியசாலைகளில் தாதிய உத்தியோகத்தர்களால் ஒரு 24 மணி நேர பணி புறக்கணிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு வடமாகாண சுகாதார திணைக்களத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துமாறு வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் என்னை பணித்திருக்கின்றார். அவர் தற்போது கொழும்பிலே பணி நிமித்தம் சென்றிருப்பதனால் அவரது சார்பாக இந்த ஊடக அறிக்கையை அவரது வேண்டுகோளின் பேரில் நான் இங்கே விடுக்கின்றேன். வடமாகாணத்திலே இருக்கின்ற 55 பிரதேச வைத்தியசாலைகளில் மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை 20க்கு உட்பட்டதாகவே இருக்கின்றது. வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆரம்ப மருத்துவ சுகாதார பிரிவுகள், அதாவது பிரைமரி மெடிக்கல் கேர் யூனிட் என்று சொல்லப்படுகின்ற பிரிவுகளிலே மொத்த பணியாளர்களின் எண்ணிக்கை 10க்கும் குறைவாகவே இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய வைத்தியசாலை மேற்பார்வை பரிசோதனைகளின் போது இந்த பெரும்பாலான இந்த வைத்தியசாலைகளிலே 4, 5 அல்லது 6 வரவு பதிவேடுகள், பணியாளர்களுக்கான வரவு பதிவேடுகள் பேணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக தாதிய உத்தியோகத்தர்களுக்கு தனியாக ஒரு வரவு பதிவேடு, குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு தனியாக, மருந்து கலவையாளர்களுக்கு தனியாக, முகாமைத்துவ உத்தியோகத்தர்கள் அல்லது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு தனியாக, சாரதிகளுக்கு வேறு, சிற்றூழியர்களுக்கு வேறு என பல வைத்தியசாலைகளிலும் 4, 5, 6 வரவு பதிவேடுகள் பேணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதனால் பல வைத்தியசாலைகளிலே அந்த ஊழியர்களின் வரவை உரிய நேரத்திலே அவர்கள் வருவதை ஒழுங்கமைப்பதிலே அல்லது கட்டுப்படுத்துவதிலே பல சிரமங்களை எதிர்நோக்கக்கூடியதாக இருந்தது. இதனால் நாங்கள் அவதானித்தது, பல வைத்தியசாலைகளில் ஊழியர்கள் தாமதமாக வந்து முன்னைய ஒரு நேரத்தை பதிவிடுவதையும் வரவிடுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பல பணியாளர்கள் கடமை நேரத்தில் அங்கே வைத்தியசாலைகளிலே இல்லாமையும் வைத்தியசாலை பரிசோதனைகளிலே மேற்பார்வைகள் நேரத்திலே இனங்காணக்கூடியதாக இருந்தது. இந்த விடயத்தை கணக்காய்வு திணைக்கள அதிகாரிகளும் எமக்கு அவர்களது கள பரிசோதனைகளின் போதும் அவர்கள் அவதானித்து இதனை சீர் செய்யுமாறு எமக்கு அறிக்கையிட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக அவர்களும் எங்களுடைய கணக்காய்வு கூட்டங்களின் மேற்பார்வை கூட்டங்களின் போதும் இதை பல முறை எங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள், இதனை சீர் செய்யுமாறு. இதனை இந்த அடிப்படையிலே இதனை சீர் செய்கின்ற ஒரு நோக்கோடு, அதாவது இந்த வரவு பதிவேடு முறைமையை சீர் செய்கின்ற ஒரு நோக்கோடு வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அண்மையிலே ஒரு சுற்றறிக்கை ஒன்றை வடமாகாண வைத்தியசாலைகளுக்கு அனுப்பியிருந்தார்.
50க்கு குறைவான மொத்த பணியாளர்கள் உள்ள வைத்தியசாலைகளிலே ஒரே ஒரு வரவு பதிவேடை பேணுமாறு அவர் அதிலே அந்த சுற்றறிக்கையிலே அறிவுறுத்தியிருந்தார். இதுக்கு மேலதிகமாக உதாரணமாக தாதிய உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள் அவர்கள் அந்த ஷிஃப்ட் டியூட்டி செய்வார்கள். அப்படியான அவர்கள் அந்த கடமை சுற்று ஷிஃப்ட் டியூட்டி செய்கின்றார் என்றால் அதுக்கு இந்த வரவு பதிவேடுக்கு மேலதிகமாக அவர்கள் பதிவேடுகளை பேண முடியும் என்று அந்த சுற்றறிக்கையிலே அறிவுறுத்தி இருந்தார்.